அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. படிப்பினை தரக்கூடிய சில முக்கியமான நிகழ்வுகளை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது, வானத்தில் ஒரு விமானத்தில் அல்லாஹு தாலா நடத்திய ஒரு மிகச்சிறந்த ஒரு அதிசய நிகழ்வை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை பார்த்த ஒரு விமானி அவங்க அந்த நிமிடமே அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க. அப்படி என்ன நிகழ்வு வானத்தில் நடந்தது அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். அமெரிக்காவில் உள்ள கிழக்கு கடற்கரையில் பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு நகரம் அப்படின்னு பார்த்தா அது போஸ்டன். இந்த இடத்துல பிறந்தவங்க தான் எஸ்மா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விமான பணிப்பெண், விமானத்தை ஓட்டக்கூடிய அந்த ஓட்டுநராக இவங்க இருக்காங்க. இவங்க சின்ன வயசுலேருந்தே விமானத்துக்கும் இவங்களுக்கும் நிறைய நெருக்கம் இருக்குது. அதாவது சின்ன பிள்ளைங்கள்லாம் பொம்மையை வச்சு விளையாண்டாங்க அப்படின்னா இவங்க விமானத்தை வச்சு தான் விளையாண்டுட்டு இருப்பாங்களாம். இன்னும் படிப்பில் பார்த்தா நிறைய பேர் நிறைய ப்ராஜெக்ட் செய்யும்போது இவங்க விமானத்தை பற்றி தான் ப்ராஜெக்ட் பண்ணுவாங்களாம். இதை அறிந்து கொண்ட அவங்களுடைய பெற்றோர், அவங்க ரொம்ப வசதியானவங்க அப்படிங்கிறனால இவங்களை அந்த விமானத்தை ஓட்டக்கூடிய அந்த பைலட் வேலைக்கு இவங்களை தயார் செய்கிறாங்க. இவங்களுக்கும் அது ரொம்ப ரொம்ப பிடிக்குது. அப்படி தான் இவங்க இந்த வேலைக்கு வர்றாங்க. இவங்களுக்கு சின்ன பிள்ளையிலேருந்தே அல்லாஹாலா இதன் மீது ஒரு ஆர்வத்தை கொடுக்குறான். எப்படி கொடுத்து எப்படி இவங்களை இஸ்லாத்துக்கு ஏற்றிருக்கான் அல்லாஹாலா, எப்படிப்பட்ட அதிசயங்களை நிகழ்த்தியிருக்கான் அப்படிங்கிறத நீங்கள் கவனிங்க. அதாவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை அல்லாஹாலா திடீர்னு திட்டமிடுறது கிடையாது. அவங்க பிறந்ததுலேருந்து, பிறக்கிறதுக்கு முன்னாடியிலிருந்தே அவங்க இப்படி வளரணும், இந்த இந்த இடத்துல இப்படி நடக்கும், இவங்க இப்படி மௌத்தாவாங்க அப்படிங்கிற எல்லாத்தையுமே அல்லாஹாலா பிளான் பண்ணி வச்சிருக்கிறனால தான் எல்லாரோட வாழ்க்கையிலையும் நிறைய மிராக்கள்லாம் நடந்துக்கிட்டு வருது. அப்படி தான் இந்த எஸ்மா அப்படிங்கிற அந்த பைலட்டோட வாழ்க்கையை அல்லாஹாலா சின்ன பிள்ளையிலேருந்தே இந்த விமானத்துக்காக தான் அப்படின்னு தேர்வு செஞ்சு வச்சுருக்கான். ஆனால் இந்த இடத்துல என்ன நடக்குது அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய விஷயம். கேளுங்க. இன்னும் இவங்களுக்கு இந்த வேலை ரொம்ப சாதாரணமாக கிடைக்கல. அதாவது வசதி இருந்தால் மட்டும் இந்த வேலை கிடைச்சிராது. அதற்கான படிப்பு வேணும், அதற்கான திறமை வேணும், இன்னும் ரொம்ப பொறுமை வேணும். அதில் எஸ்மா ரொம்ப திறமைசாலியாக இருந்திருக்காங்க. படிப்பு ஒரு பக்கம் படிச்சுக்கிட்டு இன்னும் இந்த வேலைக்கான ஒரு பயிற்சியும் இவங்க எடுத்திருக்காங்க. இன்னும் இவங்க ரொம்ப குணத்தில் ரொம்ப நல்ல பெண்மணியாக இருந்திருக்காங்க. இவங்களுடைய இருபத்தி எட்டு வயசில் இவங்க அமெரிக்காவிலேயே மிகப்பெரிய நிறுவனத்தில் இவங்களுக்கு ஆஃபீஸர் வேலை கிடைச்சி அதில் அஞ்சு வருஷம் இவங்க கேப்டனாக பதவி உயர்வு கிடைச்சி அதில் இளம் பெண்களில் இவங்களும் ஒருத்தங்க சாதனை படைச்சிருக்காங்க. இவங்க இருபத்தெட்டு வயசில் சாதனையாளர் விருதையும் இவங்க வாங்கியிருக்கிறாங்க.
இன்னும் இவங்க ஆறு கண்டங்கள், பெருங்கடல்கள், இன்னும் உயர்ந்த மலைகள், இன்னும் பாலைவனங்கள் போன்ற எல்லாத்தையுமே இவங்க தன்னுடைய வேலையில் பார்த்தாச்சு. இவங்க எப்படிப்பட்ட கனவுகளை எல்லாம் கண்டாங்களோ அந்த கனவையெல்லாம் இவங்க நிறைவேற்றி முடிச்சிட்டாங்க. இவங்களுடைய பெற்றோருக்கும் நல்ல பெயர் வாங்கி கொடுத்துட்டாங்க. பெரிய அளவில் சம்பாதிக்கவும் செஞ்சுட்டாங்க. இன்னும் இவங்களுடைய புகைப்படங்கள் நிறைய நாளிதழ்களில் வெளிவந்து இவங்க நல்ல ஃபேமஸான ஒரு சாதனையாளராகவும் மாறிட்டாங்க. ஆனாலும் இவங்களுடைய உள்ளத்தில் ஒரு வெறுமை காணப்படுது. நம்ம ஏன் வாழறோம், எதற்காக வாழறோம், நம்மளை படைச்சது யாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இப்போ தான் இவங்களுக்கு வருது. தன்னுடைய இருபத்தி எட்டு வயசுல தான் இவங்களுக்கு வருது. இன்னும் இவங்க உயர்தரமான ஒரு படுக்கையில் படுத்துக்கொண்டு யோசிப்பாங்களாம், இதுதான் வாழ்க்கையா, இவ்வளோதானா? அப்போ இவங்களுக்கு தோணியது எல்லாமே இந்த விமான பணியில் கிடைத்த வெற்றிகளும் சாதனைகளும் இவங்களுக்கு வெறுமையாக தோணுது. இதற்கெல்லாமே அர்த்தமே எதுவுமே கிடையாது அப்படின்னு இவங்களுடைய உள்ளத்தில் தோணுது. இன்னும் எஸ்மா அவங்க எப்படி வளர்ந்தாங்க அப்படின்னா, மத சார்பற்ற ஒரு சூழ்நிலையில் அவங்க வளர்ந்தாங்க. அவங்களுடைய தாயும் தந்தையும் கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்தவங்க. ஆனால் இவங்களுக்கு அதில் எதுவுமே நம்பிக்கை கிடையாது. இன்னும் அவங்களுடைய குடும்பமும் வற்புறுத்தவும் இல்லை. இவங்களுக்கு எதுவும் நம்பிக்கை இல்லை. இப்படியான சூழ்நிலைகளில் போயிட்டுருக்கு. இப்போதான் அல்லாஹ் தஆலா இவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நிகழ்த்துறான். ஒரு நாள் சிகாகோவிலிருந்து துபாய்க்கு செல்லக்கூடிய ஒரு விமானம் தயாராகிக்கிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் இவங்க கூட வேலைக்கு வரக்கூடிய இன்னொரு விமானி மாற்றப்பட்டு, அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னு சொல்லி மாற்றப்பட்டு அந்த நேரத்தில் வேறு ஒரு விமானி இந்த பணிக்கு வர்றாங்க. அவருடைய பெயர் உமர். இவர் ரொம்ப மரியாதையான ஆள், ரொம்ப அமைதியான ஆள். இவர் வந்து உட்கார்ந்து அந்த விமானத்தை ஆரம்பிக்கிறதுக்கு, அதாவது விமான பயணத்தை தொடங்கிறதுக்கு முன்னாடி தன்னுடைய நாவில் ஏதோ ஒரு சில வார்த்தைகளை சொல்கிறாரு. அதை இவங்க கவனிக்கிறாங்க. அதை பார்த்த இவங்க சிரிச்சுக்கிட்டே, என்ன பிரார்த்தனையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம், அல்லாஹ் தாலா என்னையும் இந்த பயணத்தில் வரக்கூடிய எல்லாரையுமே அல்லாஹ் பாதுகாக்கணும் அப்படின்னு நான் ஒரு துவாவை கேட்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பார்த்த இவங்க சிரிச்சுக்கிட்டே தலையசைக்கிறாங்க. அதற்கு பிறகு இவங்களுடைய வேலை, அந்த பணி தொடங்குது. இவங்க விமானத்தை இயக்க ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்சம் தூரம் போன பின்ன பார்த்தா அட்லாண்டிக் கடல் மேலே இருக்கிறாங்க. அப்போது திடீர்னு வானத்தில் நிறைய மாற்றங்கள் எழுது. அதாவது திடீர்னு ஒரு புயல், திடீர்னு ஒரு மின்னல் வருது. இதனால் விமானம் வந்து அசைய ஆரம்பிக்குது. தன்னுடைய கட்டுப்பாட்டிலேயே இல்லை, கணிக்கவே முடியாத பிரச்சனை மாதிரி தோணுது. இவங்க ரொம்ப பயந்துடுறாங்க. இன்னும் மக்களும் அந்த இடத்துல கூச்சலிட்டு கத்த ஆரம்பிக்கிறாங்க.
இந்த நேரத்தில் எஸ்மா தனக்கு தெரிஞ்ச எல்லா விஷயத்தையுமே அங்கே செய்கிறாங்க. ஆனால் எந்த ஒரு முன்னேற்பாடுக்கும் அவங்களுக்கு பலன் கிடைக்கல. எல்லா விதமான கருவிகளும் செயலிழந்தும் போச்சு. இந்த நேரத்தில் என்ன பண்ணுறதுனே தெரில. அவங்க தன்னுடைய நம்பிக்கையை இழந்துடுறாங்க. இந்த நேரத்தில் தான் கூட பிரயாணம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த உமர் அப்படிங்கிற அந்த நண்பர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நான் ஒரு துவாவை ஓதலாமா அப்படின்னு கேட்குறாங்க. இவங்களும் சரி அப்படின்னு தலையசைக்கிறாங்க. அப்போது அந்த உமர் ஒரு சில திருக்குரானுடைய வசனத்தை ஓதுறாங்க. அதற்கு பிறகு அப்படியே பார்த்தா அந்த புயலும் மின்னலும் எங்கே போச்சுன்னே தெரியல. வானத்தை பார்த்தா வானம் ரொம்ப தெளிவாக இருக்குது. இவங்களுடைய அந்த விமானத்தில் இருக்கக்கூடிய கருவிகளும் நல்ல முறையில் இயங்குது. அப்போ இவங்க கேட்குறாங்க, இதெல்லாம் எப்படி நடக்குது அப்படின்னு கேட்கும்போது அந்த உமர் அப்படிங்கிற அந்த சகோதரர் சொல்கிறாரு, அல்லாஹ் நாடினால் எதுவும் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. பிறகு அவங்களுடைய விமானம் நல்ல முறையில் துபாய்க்கு வந்து இறங்குது. அதற்கு பிறகு நடந்த அந்த விஷயம் இந்த எஸ்மாவினுடைய மனதில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. அது எப்படி திடீர்னு புயல் வரும், திடீர்னு அது மறைஞ்சு போகும், இது எப்படி நடந்துச்சு அப்படின்னு ரொம்ப குழப்பத்தில் இருக்காங்க. போகும்போது அந்த கூட வேலை செஞ்ச அந்த உமரை பார்க்குறாங்க. நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கலாமா? நீங்கள் என்ன அப்படி மந்திரத்தை சொன்னீங்க, இந்த மாதிரி நடந்த அந்த ஒரு பெரிய ஒரு ஆபத்து காணாமல் போச்சு, இது எப்படி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது அந்த உமர் அப்படிங்கிற அந்த நண்பர் சொல்கிறாரு, சூரா அர் ராதுலேருந்து இடியையும் மின்னலையும் அல்லாஹ்வே கட்டுப்படுத்துகிறான் அப்படிங்கிற வசனத்தை தான் நான் ஓதனே அப்படின்னு சொல்லி சொல்லி காட்டுறாங்க. அப்போ எஸ்மா கேட்குறாங்க, இஸ்லாத்தை பற்றி அறிஞ்சுக்கிறதுக்கு ஏதாவது எனக்கு நீங்கள் பரிந்துரைக்க முடியுமா, ஏதாவது சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. நான் உங்களுக்கு குரானை விளக்கமாக சொல்கிறதுக்கு ஒரு நபரை நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். அதாவது நீங்கள் போஸ்டன் நகரில் இருக்கீங்க இல்லையா, அந்த இடத்துல எனக்கு தெரிந்த ஒரு நபர் இருக்கார், அவங்கக்கிட்ட நீங்கள் இதை தெளிவாக நீங்கள் படிச்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லி இவர் ஒரு நபரை தேர்ந்தெடுத்து அவங்கக்கிட்ட சொல்கிறாங்க. பிறகு எஸ்மா வீட்டுக்கு வர்றாங்க. அதே போல் அந்த நபர் அறிமுகமாகறாங்க. இவங்க குரானை ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு செஞ்சு அதனுடைய விளக்கங்களையும் கேட்டு தெரிஞ்சு அதை பற்றி படிக்கிறாங்க. மெதுவாக அமைதியாக ஆர்வத்தோடு தொடங்கக்கூடிய இந்த பயணம் அவங்களுடைய உள்ளத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இவங்களுக்கு ஏற்படுத்துது. ரொம்ப ஆழமான விஷயங்களை இவங்க வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதாவது அல்லாஹ் ஒருத்தந்தான் அப்படிங்கிற அந்த தௌஹீதை இவங்க ஏற்கிறாங்க. இவங்களுக்கு அந்த போஸ்டன் நகரில் அறிமுகமான அந்த நபர் யார் அப்படின்னா அவர் பெயர் நூர் அப்படிங்கிறவர். அவர் இருபது வருஷத்துக்கு முன்னாடி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்.
இவங்களுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்கிறதும் இன்னும் உரையாடலும் நிறைய போச்சு. எல்லாத்துக்குமே அவர் தகுதியானவராக இருந்தார். ஏன்னா இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறவங்க கிட்ட தான் ஈமான் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி தான் அந்த நூர் அப்படிங்கிற அந்த பேராசிரியர்கிட்டையும் நிறைய ஈமான் இருந்திருக்கு. யார் எவ்வளவு கேள்விகள் கேட்டாலும் ரொம்ப பொறுமையாக ரொம்ப விளக்கமாக சொல்லக்கூடியதில் அவர் ரொம்ப தேர்ந்தெடுக்கப்பட்டவராக இருந்திருக்காரு. இன்னும் அந்த பேராசிரியர் எஸ்மா கிட்ட சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னா, இஸ்லாம் உன்னிடத்துல பகுத்தறிவை விடு அப்படின்னு கேட்கல, மனிதன் அறிவுக்கு எல்லை இருக்கு அப்படிங்கிறத நினைவு ஊட்டுது. அந்த எல்லைக்கு அப்பால் ஒரு மிகப்பெரிய சக்தி இருக்குது அப்படின்னா அதுதான் அல்லாஹ் அப்படின்னு சொல்லி சில ஆழமான விஷயங்கள் எல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த வார்த்தை எஸ்மாவினுடைய உள்ளத்தை அப்படியே மாற்றிருக்கு. இதற்கு பிறகு ஒரு மிகச்சிறந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதாவது ஆறு மாதத்துக்கு பிறகு ஜித்தாவுக்கு இவங்க வந்து விமானத்தில் போயிட்டுருக்காங்க. அப்போது மத்திய தரை கடலில் இருந்து செல்லும்போது இவங்களுக்கு எல்லா விதமான மின்சாரமும் துண்டிக்கப்படுது. இந்த விமானத்தை அதற்கு மேலே இவங்களால் செலுத்தவே முடியலை. எல்லா விஷயமுமே தோல்வி அடைந்த மாதிரி தெரியுது. ஆபத்து நெருங்கிய நிலையில் எஸ்மா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தன்னையும் அறியாமல் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயத்தில் எங்கேயோ இருந்து ஒரு ஒளி தோன்றியதாகவும் அது கருவிகளை வந்து இவங்களுக்கு முக்கியமான கருவியை வந்து வெளிச்சம் போட்டு காட்டினதாகவும் இவங்க அதற்கு பிறகுதான் விமானத்தை இயக்க வந்து முயற்சி பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரியும் சில விஷயங்களை அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த வெளிச்சம் எங்கிருந்து வந்தது, யார், என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் அவங்களுக்கு எந்த விதமான தகவல்களுமே தெரியலை. இந்த இரண்டாவது சம்பவத்துக்கு பிறகு எஸ்மா முழுமையாக உணர்ந்தாங்க. அதாவது அறிவியலையும் தாண்டி ஏதோ ஒரு சக்தி இருக்குது அப்படிங்கிறத முழுமையாக உணர்ந்து அதற்கு பிறகு வீட்டிற்கு வந்ததுக்கு பிறகு இவங்க ஐநேர தொழுகைகளை தொழுகிறதுக்கான விஷயங்களை இவங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டு அஞ்சு நேரம் தொழக்கூடியவங்களாக இவங்க வந்து மாறிட்டாங்க. சுபஹானல்லாஹ். இன்னும் நெடுநாளாக அவங்களுடைய உள்ளத்தில் பல கேள்விகள் இருந்துச்சு இல்லையா? நான் யார், எங்கேருந்து வந்தேன், எனக்கு பின்னாடி என்ன நடந்துட்டுருக்குது, எது வாழ்க்கை அப்படிங்கிற வெறுமை அவங்களுக்கு போயிருச்சு. என்ன காரணத்துக்காக இந்த உலகத்துக்கு வந்தோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு விளக்கம் அவங்களுடைய உணர்வுகளே அவங்களுக்கு வந்து பதில் சொன்ன மாதிரி அவங்களுக்கு நிறைவடைஞ்சிருச்சு. அதற்கு பிறகு இவங்க தொழுகிறாங்க. இன்னும் காபத்துல்லாவை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு தேவையான விஷயங்களை எல்லாம் இவங்க தெரிஞ்சுக்கிட்டு காபத்துல்லாவை போய் பார்க்குறாங்க. இன்னும் இஸ்லாத்தை பற்றி தெரிந்து கொள்ள காரணமாக இருந்த அந்த உமருக்கும் இன்னும் அந்த நூர் அப்படிங்கிற பேராசிரியருக்கும் இவங்க வந்து நிறைய முறை நன்றி சொல்லிட்டாங்க. இவங்க அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இவங்களுக்கு வந்து ஷஹாதத் கலிமாவை சொல்லி கொடுத்து முஅமினான ஒரு அடியாராக வந்து மாற்றிருக்கிறாங்க. இதை பற்றி அவங்க வந்து ஒரு பெரிய ஆர்டிக்கல் வந்து எழுதி போட்டிருக்கிறாங்க. இது உலகளவில் பேசப்படக்கூடிய ஒரு விஷயமா இன்றைக்கு மாறிட்டு வருது. அதாவது நான் ஏன் பிறந்தேன், என்னோடய வாழ்க்கையில் என்ன நடக்குது, எவ்வளோதான் ஒரு கோடிகள் சொத்து இருந்தாலும், எவ்வளோதான் வானத்தை தொடக்கூடிய விஷயத்தை அடைந்தாலும் ஒரு வெறுமை இருக்கும் பாருங்க. அவங்களுக்கான விடையை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கதையாக இருக்குது. இது கதை இல்லை, இது உண்மையிலேயே நடந்த ஒரு அனுபவம். இன்னும் இந்த மாதிரியான தேடல்களை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு அல்லாஹ் தாலா நல்வழி காட்டுவான். இன்னும் யாருக்கு அல்லாஹ் தாலா ஈமான கொடுக்கணும்னு நினைக்கிறானோ அவங்களுக்கு மட்டும்தான் அல்லாஹ் கொடுப்பான். இன்னும் முஅமீனான மக்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டே பலவிதமான தேவையில்லாத விஷயங்களையும் இன்னும் பாவச் செயல்களையும் செஞ்சிட்ருக்கிறவங்க நம்ம உலகத்தில் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. ஆனாலும் இந்த மாதிரி புதிதாக அல்லாஹ் தாலா ஒரு சில நபரை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு முழுமையான ஈமான் கொடுக்கறதும், இன்னும் அவங்க பலவிதமான நேரங்களில் அல்லாஹ்வை உணர்றதும் அனுபவபூர்வமான விஷயமா இருக்குது. இதெல்லாமே நம்மளால் கூட வாழ்க்கையில் பார்க்க முடியுமா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் புதிதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறவங்க கிட்ட அல்லாஹ் தாலா நிறைய மாற்றங்களையும் நிறைய அதிசயங்களையும் நிகழ்த்திட்டு தான் வர்றான். இதை வந்து நம்ம கண்கூடாக நம்ம பார்க்க முடியுது. எனக்கு தெரிஞ்சு நிறைய சகோதரிகள் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறாங்க. இன்னும் அவங்க என்கிட்ட நிறைய உதவிகள் கேட்டிருக்காங்க, நானும் செஞ்சுருக்கேன். அவங்க என்கிட்ட சொல்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் பார்க்கும்போது எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். நம்மக்கிட்ட இல்லாததெல்லாம் அவங்களுக்கு அல்லாஹ் தாலா கொடுத்துருப்பான். அந்த அளவுக்கு உணருவாங்க, அந்த அளவுக்கு ஈமானா இருப்பாங்க, சின்ன சின்ன விஷயத்த கூட யோசிப்பாங்க. ஆனால் நம்ம கூட இந்த மாதிரி யோசிக்கலையே அப்படின்னு தோணும். அந்த அளவு அல்லாஹ் தாலா தேர்ந்தெடுக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இது போல் வாழ்க்கையை கொடுக்குறான். கண்டிப்பாக உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் இந்த வாய்ப்பை அல்லாஹ் தாலா வழங்கணும். இது கண்டிப்பாக ஒரு கதை கிடையாது, இது கேட்குறதோடு விட்டுட்டு போகக்கூடிய விஷயம் இது கிடையாது. அல்லாஹ் தாலா நாடினா எதுவும் நடக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு விளக்கம் தான் இது. கண்டிப்பாக இது போல் நிறைய நிகழ்வுகள் அங்கங்கே நடந்துட்டு தான் இருக்குது. அல்லாஹ் தாலா பல ஆச்சரியங்களை கொடுத்துட்டு தான் இருக்கான். இது போல் இன்னும் நிறைய விஷயங்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.